It's about சினிமாவில் எந்த வீடியோலாம் நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் என்ன தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சுத்தமாக ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எஃப்ஜே கிட்ட உட்காந்துட்டு, நீ ஏன் வந்து எல்லார்கிட்டையும் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச மாட்டேங்கிற, என்கிட்ட மட்டும் ஏன் டிஃப்ரெண்ட்டாக வந்து நடந்துக்கிற, என் கண்ணை கூட பார்த்து பேச மாட்டேங்கிற, நீ வந்து இப்படி பண்ணுறது வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, வெளி நீ என் கூட பேசினா வெளியே தப்பாக தெரியும்னு நினச்சிட்டு என் கூட பேசாமல் பேசாமல் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்டே கேட்குறாங்க. இல்லை, நானே வந்து ரொம்ப மூட் ஸ்விங்கில் இருக்கேன், ஏன்னா என்னை என் பேர் வெளியே எப்படி போயிருக்குன்னு தெரியல, பார்வதி வந்து என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கேன். ஸோ அதனால் என் இப்போ நான் இந்த ஷோவில் என்ன எதுக்கு இருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன்னே வந்து தெரியல, அதனால தான் வந்து நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நீ வந்து இல்லையே மற்றவங்ககிட்ட நல்லா பேசுகிற, என்கிட்ட மட்டும் ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. என்னை நீ பார்க்கக்கூட மாட்டேங்கிற, எல்லார் கூடயும் வந்து நல்லா இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் உன்னால் வந்து ரொம்ப Weak ஆகுறேன், என்னால் கேமில் வந்து கான்சன்ட்ரேட்டே வந்து பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அழுது எஃப்ஜே கிட்ட வந்து சொல்லிட்டு அழுதுட்டுருக்காங்க. ஸோ இது என்ன மேட்டர்னு தெரியல. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.